இந்த வீடியோ சண்டே மதியம் போல் எடுத்த வீடியோ தான். காலையிலே மீன் குழம்புலாம் செஞ்சு முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து போய் குளித்து முடித்து வந்ததுக்கப்புறம் சரி மீன் குழம்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பொதிச்சோறு சாப்பிட்டா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்பவும் போல தான் வாழை இலையை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து கேஸில் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து உடையாது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் சோறு, மீன் குழம்பு, நேற்று வறுத்த மீன் வந்து இருந்தது, அதுலேருந்து ஒரு மீன் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்பளம், அது கூடவே வந்து எலுமிச்சை ஊறுகாய், பொரியல் மட்டும்தான் வந்து இதில் வைக்கல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தான் வந்து மடக்கி ஒரு பாத்திரத்தில் வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கரெக்டாக இப்போ 12 மணி ஆகுது, அதனால தான். ஸோ அதுக்கு ஒரு கேப் விட்டுட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி இதை வந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. காலையிலே வந்து கப்பக்கிழங்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ மீன் குழம்பு இருந்ததுனாலே அதை சாப்பிடணும் இல்லையா, அதனால் ஒரு 12 மணி போல் கப்பக்கிழங்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பொதிச்சோறே வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பொதிச்சோறு மீன் குழம்புல சாப்பிட்றதுனால தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.